குழந்தையே அவசரமாக உன் பேச வேண்டும் என்று தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் அடிக்கடி உன்னை தேடி வருவதனால் என்னை நீ அலட்சியம் செய்து விடாதே அப்படி என்னை இன்றும் நீ தள்ளிவிட்டு சென்றாயானால் இனி ஒருபோதும் உன்னை தேடி நான் வந்துவிட மாட்டேன் என்னதாயே முன்னை மனதார வணங்கி இருக்கிறேன் உனக்கு தீபத்தை ஏற்றி எனக்காக நீ இருக்கிறாய் என்பதை இப்போதுதான் நீ உணர்ந்திருக்கின்றேன் நானும் உணர்ந்திருந்து இந்த நேரத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லலாமா என்று கேட்கின்றேன் என் குழந்தையே உன்னிடத்தில் நான் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான் எந்த ஒரு விஷயமும் இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வரும் போதெல்லாம் அதையெல்லாம் எப்போதும் நான் சர்வ சாதாரணமாக அதிலும் குறிப்பாக தெய்வமே உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இந்த விஷயத்தை நீ எந்த நொடியிலும் எந்த நேரத்திலும் எக்காரணம் கொண்டும் தெரியாமல் சென்று என்பதற்காகத்தான் உன் அம்மா உன்னை தேடி தேடி வருகிறேன் என்பதை புரிந்து கொள் என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் தோன்றுகின்ற பல விஷயங்கள் என் பிள்ளைக்கு புரியாத புதிராக இருக்கின்ற பல விஷயங்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் எப்போது நமக்கு நல்ல நேரம் பிறக்கும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து நேரமே சரியில்லை என்று ஒரு மூலையில் முடங்கி கிடக்க நீ எண்ணி விட்டாய் அல்லவா அப்படி யோசிக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் என்றும் என்றென்றும் உன் வசமாக்கி கொடுத்திட முன்னே வந்துவிட்டேன் உன்னை சுற்றி நடக்கும் உன்னை தேடி நடக்கும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதை எல்லாம் நீ அறிவதற்கு முன்பாகவே நான் அறிவேன் அல்லவா அதனால்தான் சில விஷயங்களை உனக்கு கொடுப்பதும் சில விஷயங்களை உனக்கு கொடுக்காமல் விட்டு விட்டுவிடுவதுமாக இந்த வாழ்க்கை உனக்கு வழி நடத்தி சென்று கொண்டே இருக்கின்றது என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் என் குழந்தை இதை சரியான கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கானதாக மீட்டு கொண்டெடுத்து கொண்டே இருக்க வேண்டும் தாயானவள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் சற்று கவனமாக கேள் என் குழந்தையே எப்போதும் தன்னுடைய பிள்ளைக்கு வறுமை தெரியாமல் வளர்ப்பது ஒன்றும் தவறு கிடையாது ஆனால் தன்னுடைய உழைப்பு என்னவென்று தெரியாமல் அவர்களை வளர்க்க கூடாதல்லவா நாம் அவர்களுக்காக எத்தனை கஷ்டப்பட்டோம் எவ்வளவு முயற்சிகளை செய்கின்றோம் இவ்வளவு முயற்சிகளை செய்தால்தான் இத்தனை பலன்கள் கிடைக்கும் என்பதை எல்லோருக்கும் தெரியும்படி உணர்த்த வேண்டும் அப்படி செய்துவிட்டால் என் பிள்ளை நீ எந்த ஒரு பிள்ளையும் நாளை இந்த வாழ்க்கையில் எதையுமே சாதிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்காமல் இருக்காது எதையாவது செய்து இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று நிச்சயமாக அவர்கள் உணர்ந்து விடுவார்கள் நமக்கு எதுவும் சாதாரணமாக கிடைக்கவில்லை அதுபோலதான் இந்த வாழ்க்கையிலும் நாமும் எல்லா விஷயங்களையும் முயற்சிகளை செய்து நம்முடைய உழைப்பிலும் நம்முடைய திறமையினாலும் பெற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும் என் குழந்தையே ஒருவரை நீ எப்போதுமே பிடிக்கும் வரை அவரை நாம் பொக்கிஷமாக நினைப்போம் அதே நேரத்தில் அவர்களை பிடிக்கவில்லை என்றால் நான் நமக்கு வெறுப்பு குப்பையாக தோன்றிவிடும் அது மட்டுமல்ல சில உறவுகளை இன்று இப்படிதான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என் குழந்தையே எப்போதும் இது போன்ற தேவைக்கு தகுந்தார் போலவும் தேவைக்கு ஏற்றார் போலவும் நான் ஒவ்வொருவரையும் பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள் என் குழந்தையே சில உறவுகளுக்கு நிச்சயமாக என் பிள்ளை உன்னை பிடிக்கவில்லை உன்னை ஒதுக்குகிறார்கள் என்றால் அப்போது என் பிள்ளை இதுதான் நடந்திருக்கும் என்று நீ எளிதாக புரிந்து கொள்ளலாம் ஏன் தெரியுமா யாரையும் அவ்வளவு எளிதெல்லாம் ஒருவரால் விட்டு பிரிந்துவிட முடியாது அதையும் தாண்டி பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அவருடைய தேவை உன்னிடத்தில் முடிந்துவிட்டது என்றுதான் அர்த்தமாகும் விலகி செல்பவர்களை விட்டுவிட வேண்டும் நமக்கானவர்கள் நம்மை தேடி வருகிறார்கள் என்பதை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையாகும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை எத்தனை எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுத்தாலும் எத்தனை எத்தனையோ உண்மைகளை என்னவென்று சொல்லி கொடுத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள எந்த நேரத்திலும் தயாராக இருந்துவிட்டால் போதும் அது போதும் என் பிள்ளையே உன்னோடு நான் இருக்கும்போது உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கின்ற எந்த துன்பங்களும் உனக்கு தேவையில்லை இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட இன்னல்களையும் இனிமேல் சந்திக்க வேண்டிய அவசியமில்லை தேவையில்லாத எதையாவது மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு உன்னை நீயே வருத்தப்பட வைத்து கொண்டிருக்காதே எல்லா உறவுகளுமே கண்ணாடி போலதான் எல்லா உறவுகளும் இங்கு கண்ணாடி போலதான் இருக்கின்றது அது உடையாத வரைக்கும் சரி உடைந்ததற்கு அப்புறம் அது பல முகத்தை காட்டுமல்லவா அதே போலதான் அதனால் தான் எப்போதும் உன்னிடத்தில் சொல்கின்றேன் யாரிடத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் நடந்து கொள்ள வேண்டும் எந்த விஷயத்தையும் நான் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என் குழந்தைக்கு சில விஷயங்களை உனக்கு ஏற்கனவே நான் பலமுறை எடுத்து சொல்லியிருக்கிறேன் என்றாலும் நீ மீண்டும் மீண்டும் அந்த தவறை உன் வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கிறாய் என் குழந்தையே பணத்தை எப்போதுமே செலவு செய்வதற்கு முன்பாக யோசிக்க வேண்டும் அதனை செய்துவிட்ட பிறகு நான் யோசிப்போமானால் நிச்சயமாக அதில் எந்த ஒரு பலனும் இல்லை என் குழந்தையை மீண்டும் மீண்டும் அதனை சேர்ப்பதற்கு பல கால அவகாசம் தேவைப்படும் என்பதை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே ஒரு நகைச்சுவையை நினைத்து பத்து முறை சிரிக்க முடியாதவர்கள் ஒரு துயரத்தை நினைத்து மட்டும் நூறு முறை அழுகிறார்கள் இதுதான் இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தமும் கூட விடிந்தால் இருப்போமா இருக்க மாட்டோமா என்று தெரியாத இந்த வாழ்க்கைக்கு எவ்வளவு போராட்டங்களை என் பிள்ளை எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தேவையில்லாத உன்னுடைய வாழ்க்கையில் அடந்து உன்னை துன்பப்படுத்திவிடக்கூடாது என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்தவன் தான் துன்பத்தை கண்டு துவண்டு விடுவதும் இல்லை இன்பத்தை கண்டு துள்ளி குதிப்பதும் கிடையாது இதுதான் உண்மை அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதில் இருக்கின்ற சரியான புரிதலை கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை தேடி எப்போதும் நல்லபடியாக நீ ஒவ்வொரு உண்மைகளையும் பெற வேண்டும் என்பதை நீ புரிந்து வேண்டும் என் குழந்தையே உன் வார்த்தைக்கு மதிப்பளிக்காதவர் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாதவர் உன்னுடைய ஏழ்மையை பார்த்து ஏளாளம் செய்கின்றவர் தனது தேவைக்காக மட்டும் அன்பு காட்டுகின்றவர் மனதில் வன்மத்தை வைத்துக்கொண்டு வெறும் வார்த்தையால் உரா உறவாடுபவர் உன்னிடம் ஒரு காரியத்தை செய்து கொள்ள உன்னை பற்றி பெருமை பேசுவவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள உன்னை ஆபத்தில் தள்ளிவிடுபவர் இது போன்ற குலநலன்களை கொண்டவரிடத்திலிருந்து எப்போதும் நீ தள்ளி இருக்க வேண்டும் இந்த விஷயத்தை நான் முக்கியமான விஷயமாக இன்று உன் கைகளில் சேர்க்க நான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே யாரிடத்தில் விலகி இருக்க வேண்டும் என்பதையும் நீ கற்றுக்கொண்டாலே உண்மையானதாகும் உன்னை தேடி வருகின்றவர்களும் நிச்சயமாக நல்லவராக வந்து சேர்ந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மையும் கூட என் குழந்தையை நீ கடைசியாக செய்த ஒரு தவறுதான் உனக்கு சிறந்த ஆசான் அதை நீ சரியாக கற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தேடி நீ ஓட வேண்டும் சில காயங்களை எல்லாம் மற்றவரிடத்தில் பகிர்வதை விடவும் அது மற்றவரிடத்தில் நல்லது ஏனென்றால் அவர்கள் அதனை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் எந்த முறையில் எடுத்து செல்வார்கள் என்பதை நம்மால் எளிதாக கணிக்க முடியாது புது செயலை தொடங்கும் போது பழைய அனுபவத்தை பயன்படுத்திக் கொள் நிச்சயமாக அது உனக்கு பல தவறுகளை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் நம்மை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அங்கு அடங்கும் நான் தொலைவில் இல்லை என்பதும் எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை பலவிதமான விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்தாலும் என் குழந்தை நீ எப்போதும் அந்த விஷயத்தை எண்ணி எண்ணி அதிகமாக அழக்கூடாது அதிகமாக அதனை யோசித்து நீ வருத்தப்படவும் கூடாது உன்னை சுற்றி வருவதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கையைப் பற்றி அடுத்தவர் பற்றியும் உன் உறவுகளைப் பற்றியும் நிச்சயமாக எப்போதும் அதிகமாக யோசிக்காதே அப்படி நீ ஒரு ஆராய்ச்சியை மட்டும் நீ செய்ய தொடங்க உன்னுடைய வாழ்க்கையே இழந்து விடுவாய் உன்னுடைய வாழ்க்கையே நீ நிச்சயமாக தொலைத்து விடுவாய் என்பதை மறந்து இதுதான் உண்மையும் கூட அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கின்றாயோ அதுதான் உனக்கு வட்டியும் முதலுமாக திரும்ப வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அது அன்பானாலும் சரி துரோகமானாலும் சரி என்பதை புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா என் குழந்தையை எப்போதும் அமைதியாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் சில நேரங்களில் சில இடங்களில் கருத்து சொல்லி கொண்டு அபபேரை எடுப்பதை விட அந்த அவபேரை விட்டு நீ கடந்து போவதே உனக்கான சிறந்த பக்குவம் என்பதை மறந்து விடாதே விடிவாதங்களை எல்லாம் விட்டு விட்டோமானால் பிடித்தவர்கள் எல்லாம் எப்போதும் தான் இருப்பார்கள் அவர்கள் உன்னை விட்டு செல்ல நினைக்க மாட்டார்கள் கோபம் உன்னை விட்டு கொன்றுவிடும் என்பார்கள் அல்லவா அதுபோலதான் வாழ்க்கையில் எப்போதுமே நீ சரியான எதிர்கொள் தேவையில்லாத இடங்களில் கோவைப்படுவதும் கோவப்பட்டு தேவையில்லாத விஷயங்களை என்னவென்று எண்ணி விடுவதும் ஒருபோதும் உனக்கு தேவையில்லை என்பதை நீ மறந்து விடாதே யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம் என்பதை புரிந்து கொண்டாலே போதும் இந்த சூழ்நிலைகளும் இந்த மாற்றங்களும் என்னாலும் உனக்கே உனக்கானதாக இருக்கும்படி ஒரு நிலையான இந்த வாழ்க்கை என்னாலும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் நிலைக்காது நாம் சந்தோஷமாக யாரையும் கஷ்டப்படுத்த இருக்க என்று மற்றவர்களை கஷ்டப்படுத்தியும் அந்த கஷ்டம் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு இல்லாமல் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும் மகிழ்ச்சியாக இரு ஆனால் அதை யாரிடத்திலும் சொல்லிவிடாது எப்போதும் நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஆழமான விஷயங்களை அழித்து விடத்தான் நினைப்பார்கள் அல்லவா நல்லதொரு மாற்றங்களையும் விருப்பங்களையும் இங்கு எல்லோரும் அவரவர் தேவைக்கு ஏற்பதான் நடத்தி கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளும் தேவையில்லாத எண்ணங்களுக்குள்ளும் சிக்கி தவித்துக் கொள்ளக்கூடாது என் குழந்தையே இந்த உலகத்தில் தெய்வம் படைத்த மனிதன் கடவுள் பெற்றோர் பெற்றோர் கடவுள் படைத்த இன்னொரு தாய் மனைவி கடவுள் படைத்த நம்பிக்கை உடன் பிறந்த சகோதரன் கடவுள் படைத்த பாசம் சகோதரி கடவுள் படைத்த பக்கபலம் உற்றார் உறவினர்கள் கடவுள் படைத்த உறுதுணையானவள் நண்பர்கள் கடவுள் இப்படி படைத்த அத்தனை உறவுகளையும் என் பிள்ளை பொய்யாக்க பிறந்ததுதான் இந்த மனித படைப்பு நிச்சயமாக எல்லாமே பணம் என்ற ஒன்றை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கின்றது பணம் என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியும் எந்த ஒரு விஷயத்தையும் உணர முடியும் என்பதை நீ சொல்லிவிட்டு நீ எப்போதுமே பெருமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் கரையை கடக்க முடியாது என்று தெரிந்து மலைகள் ஓய்வதில்லை எதையும் கடக்க பழகிக்கொள் இந்த கடல் போல உன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரி செய்துவிட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் இதுவும் கடந்து போகும் எல்லாம் சில காலம் மட்டும்தான் என்பதை முதலில் புரிந்து கொண்டால் போதும் உனக்கு எல்லாமே நீ விரும்பியது போல உன் கைவசமாக கிடைக்கும் எல்லாவற்றினுடைய அன்பும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ புரிந்துகொள் கொள் உன்னை தேடி வந்த இந்த வராகியின் வார்த்தைகளை ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னுடைய மனதில் பதியும் என்றால் இனி உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்கூடாக காண்பாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்